நீலவான குடையின் கீழே நின்றாடும் உலகமெங்கும் கோலமோர் கோடி. நீலவான குடையின் கீழே நின்றாடும் உலகமெங்கும் கோலமோர் கோடி. ஆடிக்குலவுமோர் காட்சி கோடி. காலையும் மாலையும் என்றும் கடும்பகல் ராப்போல் தோன்றும். காலமோ விரைந்து போகும், காண்பதோ குறைவே ஆகும். பூவமை வாசல் கன்னி புதுமலர் பெண்கள் பாட பாவகை பல மன்றங்கள் பல்வகை நடனம் நெஞ்சில் ஆவலை கிளப்பும் போதை ஆயிரம் மதுக்கிண்ணங்கள் காலனும் வேலியின்றி கட்டவிழ்த்தாடும் சங்கம். ஆடைகள் புது வண்ணங்கள் ஆங்காங்கு நாடுதோறும் மேடைகள் பல வண்ணங்கள் மெல்லிய மடவார் காட்டும் சாடைகள் பலவாறாக சமைத்த நற்கரிகள். நீந்த ஓடைகள் அருவி ஆறு உலகமே கலையின் கூடம். சில்லென்ற காற்று வந்து தேகத்தை தழுவும் குன்றம். புல்லென்ற இறைவன் மெத்தை போகத்தின் நினைவையூட்டி செல்கின்ற மேகக்கூட்டம். சிறுமலை தூறல் சாரல் கொள்கின்றாள் இயற்கை என்னை கொஞ்சத்தான் பருவமில்லை. சிறுமலை தூறல் சாரல் கொள்கின்றாள் இயற்கை என்னை கொஞ்சத்தான் பருவம் இல்லை. சிங்கப்பூர் பாங்காங் காங்காங் செல்வம் சேர் கோலாலம்பூர் இங்கிலாந்து அமெரிக்காவோடு எழிலான பிரான்ஸ் ஜப்பான் எங்கெங்கோ விமானம் போகும் எல்லாமும் காணத் தோன்றும். இங்கே நான் வாழும் எல்லை இவை காணும் அளவா இல்லை. அணைக்கவோ இரண்டே கைகள் அனுபவி துறவை வாழ்வில், இணைக்கவோ ஒன்றே உள்ளம் இயற்கையை சுகத்தை நித்தம், பிணைக்கவோ சில நாள் வாழ்க்கை பெரும் பெரும் நினைவை எல்லாம், அணைக்கவோ வருவான் காலன் அளந்துதான் கொடுத்தான் தேவன். இருபதே வயதாய் என்னை இருநூற்றி ஐம்பது ஆண்டு பருவத்தில் அவன் வைத்தானேன். பார்க்கின்ற அனைத்தும் பார்த்து மறுவற்ற பெண் கூட்டத்தின் மடியிலே புரண்டு நித்தம் ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். இறைவனா விடுவான் என்னை இருபாலும் விலங்கு போட்டு குறையுள்ள மனிதனாக்கி குரங்கென ஆட்டுவித்து முறையாக வயது போக முதுமையும் நோயும் தந்து சிறைவாசம் முடிந்ததே போல் சீவனை முடித்து வைப்பான். இதயத்தை எண்ணம் வெல்லும், இளமையை முதுமை வெல்லும், அதிகமாய் தோன்றும் நெஞ்சில் ஆசையை காலம் வெல்லும், மதியினை விதியே வெல்லும், வாழ்க்கையை கனவே வெல்லும், வதைப்பட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும், வதைப்பட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும்.